இருபத்தி ஐந்து ஆண்டு கால போராட்டத்திற்கு பிறகு முடிவுக்கு வந்தது படூர் ஊராட்சி பாரதியார் சாலை. ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் மகிழ்ச்சி. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த படூர் ஊராட்சி பாரதியார் சாலையில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். பல அடுக்குமாடி குடியிருப்புகள் மற்றும் ஏற்றுமதி நிறுவனங்கள் உள்ளன. இந்நிலையில் ஆண்டுதோறும் மழைக்காலங்களில் அந்த சாலையில் வெள்ளம் சூழப்பட்டு போக்குவரத்து முற்றிலும் துண்டிக்கப்படும். அங்கு வசிக்கும் பொதுமக்கள் மற்றும் பள்ளி மாணவர்களை படகுகள் மூலமாகவே வெளியில் அழைத்து செல்வதும் மீண்டும் தங்கள் வீடுகளுக்கு கொண்டு சென்று விடுவதுமாக கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக இருந்து வந்த நிலையில் படூர் ஊராட்சி மன்ற பெண் தலைவர் தாரா சுதாகரின் சிறிய முயற்சியில் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் ரூபாய் எழுபத்தி ஆறு லட்சம் மதிப்பீட்டில் புதிய தார் சாலை அமைக்கப்பட்டு அதன் திறப்பு விழா ஊராட்சி மன்ற தலைவர் தாரா சுதாகர் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திருப்போரூர் ஒன்றிய பெருந்தலைவர் இதயவர்மன் கலந்து கொண்டு சாலையை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு வழங்கினார். அதனைத் தொடர்ந்து பாரதிதாசன் தெரு, திருவள்ளுவர் தெரு, வள்ளலார் தெரு ஆகியவற்றையும் திறந்து வைத்து மக்கள் பயன்பாட்டிற்கு வழங்கப்பட்டது. இதனால் அப்பகுதியில் வசிக்கும் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் நிம்மதியடைந்துள்ளனர். இந்த நிகழ்ச்சியில் படூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், திமுக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.